வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம்.
நான் பண்ண தப்பு நீங்கள் பண்ணவே பண்ணிடாதீங்க.
தயவு செஞ்சு செகண்ட் ஹேண்ட் மொபைல் வாங்கவே வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேர் மாடல் தான்.
அதுவும் ஃபோன் கடையில் மெயினாக வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வந்த புதுசு அப்படின்னு சொன்னாங்க.
எப்படியாவது நம்ம கடை நம்ம தலையில ஃபோனை கட்டிடுறாங்க.
சரி, சொல்கிறதுக்கு
ரேர் மாடல் தான், ஆசூஸ் சிக்ஸ் இசட் அப்படின்னு சொல்லிட்டு ரேர் மாடல் தான்.
அது வந்து ஃபஸ்ட்டு என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, அந்த சரி பேட்டரி சொல்லிட்டு நம்ம காந்திபுரத்தில் வாங்கணும் சரிங்களா?
ஃபர்ஸ்ட்டு பேட்டரி போச்சு, அப்புறம் சிம்மே டிடெக்ட் ஆக மாட்டேங்குது. சரி, இத்தனை பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு நேராக கடையில் கொண்டு போய் பார்த்தா, நாங்கள் எங்கள்கிட்ட வந்து சர்வீஸ்லாம் கிடையாது, நாங்கள் அதெல்லாம் பண்ணித்தர மாட்டோம், நீங்கள் எங்கேயாவது கொடுத்து பார்த்துக்கோங்க, எங்களுக்கு விற்கிறது மட்டும்தான் அப்படிங்கிறாங்க.
டூ டேஸ் பார்த்து நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, டவரே கிடைக்க மாட்டேங்குது. சிம்மு ப்ராப்ளம் இல்லை, அது எமர்ஜென்சி கால் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் அப்போ
விற்கிறது மட்டும் இது பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்னத்துக்கு ஃபோன் வாங்கணும் சொல்லுங்கள்? நம்ம அங்கேருந்து காந்திபுரத்துக்கு நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு குழந்தையோட போய் கேட்டால் அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க.
இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு நேராக போய் பார்த்தலாம் அப்படின்னு சொல்லி காந்திபுரத்தில் போய் கேட்டால், நாங்கள் வந்து விற்க மட்டும் தான் செய்வோம், நாங்கள் வந்து வாங்கிக்க மாட்டோம், நீங்கள் வந்து
ஸோ அதனால் இதுக்கு வந்து நான் இன்னொரு ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா போட்டு நியூ ஃபோனே வாங்கியிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்னோட அட்வைஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு செகண்ட் ஹேண்ட் ஃபோன் வாங்கவே வாங்காதீங்க. தயவு செஞ்சு ஃபோன் கடையில் வாங்கவே வாங்காதீங்க. என்னோட அட்வைஸ்.
நாங்கள் விற்க மட்டும் அப்படின்னு அசால்ட்டாக பேசுகிறாங்க.
அவங்கள நான் தப்பு சொல்லல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட் சொல்லுங்கள்.
ஸோ அதனால நீங்கள் வந்து ஆன்லைனில்.
Okay friends.